Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும். Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர். சரிப்பா தம்பி, பாரு, நான் போயிட்டு வரேன்.
ம் ம் சரிப்பா.
ஆ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ம்
வழக்கம் போல் அந்த தருதலை கூட சுத்தாம பொறுப்பா வீட்டில்.
ஸோ பா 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 நான் பார்த்துக்கிறேன்ப்பா. போங்கப்பா சும்மா. அதாவது ம்
இப்போ உனக்கு அப்படி தப்பா இருக்கும் வயசுக்கு.
மச்சான்
நீ மொதல் உள்ளே வா, உள்ளே வந்து பேசிக்கலாம் சரியா? உள்ளே வா. டேய் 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 மச்சான் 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 இறா மச்சான், டேய் இறா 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 டேய் இறா.
மச்சான் மச்சான் சொல்கிறா பஸ் கேள்றா.
என்னடா
பட்ஜெட் ப்ராப்ளம்டா, இது வாங்கலை,
என்னது பட்ஜெட்டு ப்ராப்ளமா? டேய் டேய் ஐயோ டேய், எங்கள் அப்பெல்லாம் சமாளிச்சேன் நான். எங்கடா எங்கே கொண்டு வர்ற? அப்ப காசு இல்லையாவா?
காசு இல்லைடா, என்ன பண்ணுறது?
டேய் ம் டிக்கவும் முடியல. சரி வந்ததுக்கு வா, படுத்தாச்சும் பார்ப்போம். ம் இப்போ என்ன மட்டும் அப்போ
மச்சான் கதவு வெளியே அடைச்சிருக்குடா.
இவனுங்க வேற.
டேய் கதவு அடைச்சிருக்குடா.
அட இவனுக்கு வேற வேலையே இல்லைடா, இப்போ பார்த்தாலும் ப்ராங்க் பண்ணிக்கிட்டு. நீ வா உள்ளே போவோம். ம் டேய்
டேய் என்னடா எல்லா கதவும் அடைச்சிருக்கு?
டேய் மச்சான், வெளியே தான் லாக் ஆச்சு இல்லை இப்போ இங்கே என்னடா லாக் வந்து?
அதான்டா எனக்கும் தெரில. கதவு திறக்குதான் பாரு. என்னடா கதவு திறக்க மாட்டேது, யாரா பூட்டிருப்பா?
ஏய் டேய் மச்சான், டேய் டேய் திறக்க முடியாடா. டேய் மச்சான், டேய்
டேய் சாப்பிட்றேன்டா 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 சாப்பிட்றேன்டா, நம்ம எல்லாம் சாக போறோம்டா சாக போறோம்டா, நம்ம எல்லாம் சாக போறோம்.
சாக போகிறோமா? டேய் என்னடா பேசிட்டு இருக்க? டேய் சாக போகிறோமா? டேய் என்னடா பேசிட்டு இருக்க?
என்னடா நான் எப்படா சொன்னேன்?
சாக போகிறோமாவா? என்னது நீ இப்போ சொன்னியாவா? டேய் இப்போ என்ன சொன்ன?
நான் எப்படா சொன்னேன்? ஏதோ பண்ணுதுடா, என்ன நடக்குன்னே தெரிலடா. மண்டல ஒரு மாதிரி இருக்கு.
வேணா எப்படி சொல்லிட்டு இருக்கான், நடக்கிறத பார்த்தா ஒரே அமானுஷமாக இருக்கே.
என்னடா நடக்குது இங்கே? ஒரே அமானுஷமாக இருக்கேடா.
டேய் மச்சா பயமாக இருக்குடா. நம்ம சாக போகிறோன்னு சொன்னேன் தெரியும் உனக்கு?
தெரிலடா, சத்தியமாக தெரிலடா.
நாடா கதை வேறு இப்படி அடிக்குது, நீ வேறு இப்படி சொல்கிற. டேய் ஷோ இப்படி குழப்புறானே வேற.
நான் எப்படா சொன்னேன்? நானா சொன்னேன்?
ஆமாம் நீ தான் சொன்ன. ம் வாழணுமா சாகணுமாவா? ஏ மச்சா என்னடா போட்டிருக்கு, வாழணுமா சாகணுமாவா?
மச்சான் என்னடா இது?
ஏ மச்சான் வாடா, உள்ள போய் வாடா வாடா வாடா.
மச்சான் டேய் ஓடுறா.
மச்சா ஐயோ, ஏ மச்சான் என்னடா சவுண்டு? ஐயோ
என்னடா சவுண்டு இது? நான் பேச கேட்குதா?
ஏ என்னடா பேசுகிற? இந்த சத்தமாச்சு இந்த சத்தமாச்சு கேட்டுச்சாப்போ உனக்கு?
டேய் சத்தமாக பேசுடா. மச்சான் காது ஏதோ கேட்குதுடா.
ஏய் டேய் ஏய் மச்சான் கேட்க முடியலடா. டேய் மச்சான் கேட்க முடியலடா, காதெல்லாம் வலிக்குதுடா. டேய் மச்சான் என்னடா சத்தம் அது? ஐயோ
ஒரு இன்பம் வந்தா இல்லை துன்பம் வந்தா இந்த சாராயம் மருந்தாக மாறுது.
நெல்லு.
யார் அது நடு ரோட்டில் போஸ்ட்டு கம்பத்தை வச்சுருக்குது? டேய் கருப்பு சட்டைக்கார தம்பி, ஓரமாக போ, நான் ரொம்ப கோளாறான ஏதாவது பண்ணிட போகிறேன்.
ஃப்ரெண்டு இறந்துருக்கான், அந்த சோகம் கூட இல்லாமல் ஜாலியாக குடிக்கிற.
என் ஃப்ரெண்டு இறந்தனால தான்டா நான் குடி. ஆமாம், என் ஃப்ரெண்டு இறந்தது உனக்கு எப்படி தெரியும்?
அவனை எமலோகத்துக்கு டெலிவரி பண்ண போஸ்ட்மேனே நான் தான்.
நான் தான்டா தேடிட்டு இருந்தேன். என்னை கொன்னாலும் பரவாயில்லடா, மிச்சம் இருக்கிற உசுறு வச்சாவது உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
ஐயோ அப்பா அப்பா. அப்போ இது கனவா? நான் கூட உண்மை நினச்சிட்டேன்.
டேய், எனக்கும் என்னை கொலை பண்ணுற மாதிரி கனவு வந்துச்சுடா.
நீ என்னடா சொல்கிற மச்சான்? உனக்குமாடா? டேய் இங்கே நடக்க எதுவுமே சரியில்லடா மச்சான். டேய் வாடா, முதல் இங்கே தப்பிச்சு போகணும்டா மச்சான், வாடா. ஏய் டேய் இதெல்லாம் திறக்க முடியல. ஏய் மச்சான் டேய் ஆ ஏய் மச்சான், யார்ரா அவன்? டேய் எப்படியே திறக்கணும்டா மச்சான், வாடா. டேய் மச்சான், டேய் அவன் வந்துட்டான்டா. டேய் மச்சான் மச்சான் தொறடா தொறடா தொறடா, டேய் தொறடா மச்சான் தொறடா. டேய் வாடா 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 தொறடா வாடா. ஐயோ மச்சான் வந்து கதவை அடிச்சு வாடா வாடா வாடா. என்னடா நடக்குதுங்க? எல்லாம் அமானுஷ்யமாக இருக்குது, எல்லாம் புதுசாக இருக்குது. மொதல் இங்கேருந்து எப்படியோ தப்பிக்கணும்டா சாமி.
ம், உள்ள கதவை அடிச்சிட்டு என்ன பண்ற தம்பி? ஏய் பார்த்து பார்த்துப்பா பார்த்துப்பா.
டேய் பா, உள்ளுக்குள்ள
ஏய் என்னப்பா ஆச்சு, ஏன் இப்படி பதறீங்க? இருப்பா இருப்பா இருப்பா, மொதல் இருப்பா இருப்பா. இப்போ சொல்லுப்பா, என்னப்பா ஆச்சு?
உள்ளுக்குள்ள அமானுஷ்யமாக நடக்குதுப்பா, பயமாக இருக்குப்பா, வாப்பா பா வாப்பா, பயமாக இருக்குப்பா.
அவன் வந்துட்டான் போல இருக்கேப்பா.
ஆ யாருப்பா?
வாப்பா சொல்கிறேன். சுமார் ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊரில் பயங்கரமான கொலைகள் நடந்துட்டு வந்துட்டே இருந்துச்சுப்பா. போலீஸு பல விதத்தில் அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க. ஆனால் ஒரு தடயமும் கிடைக்கல. அதே சமயத்தில் இந்த ஊரில் இருக்க கசாப்பு கடைக்காரனோட கறியும் பயங்கரமாக வியாபாரம் ஆச்சு. ஆனால் அந்த கறியை பார்க்குறப்போ ஆட்டுக்கறி மாதிரியோ இல்லை கோழிக்கறி மாதிரியோ தெரில. எலும்புகள்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சு. கறியோட டேஸ்ட்டுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. போக போக தான் தெரிஞ்சுது, அங்கே இருக்க ஊர் மக்கள் எல்லாம் இவன் தான் கடத்தி அவங்கள துண்டு துண்டா வெட்டி அந்த கறியைத்தான் அவன் ஊர் மக்களுக்கு அவங்களுக்கே தெரியாம விற்பனை செஞ்சிருக்கான். இதை தெரிஞ்ச ஊர் மக்கள் அவனை அந்த இடத்துல மிதிச்சு பூச்சியை நசுக்கிற மாதிரி கொன்னுடுறாங்க. அவனை கொன்னப்புறதான் அந்த மக்களுக்கே தெரிஞ்சிருக்கு அவனுக்கு ஒரு கை குழந்தையும் இருந்திருக்குன்னு. அந்த குழந்தையவும் வேலுச்சாமின்ற ஒருத்தர் வளர்க்குறாரு. அந்த குழந்தை வேற யாருமே இல்லப்பா, நான் தான். என்னைய தத்தெடுத்த அப்பாவுமே அவரோட பையன் மாதிரி என்னைய பார்த்துக்கிட்டாரு. அதே சமயத்துல அந்த கறிக்கடை வச்சிருந்தவனோட ஆத்மாவும் வெளி வந்துச்சு. அந்த ஆத்மா ரொம்ப உக்கிரமா எங்க அப்பாவை பயங்கரமா துன்புறுத்துச்சு. எங்க அப்பாவும் அந்த ஆத்மாவோட தொல்லையை தாங்க முடியாம ஒரு பூசாரி கிட்ட போனாரு. அந்த பூசாரியுமே வீட்டுக்கு உள்ள வந்த உடனே அவர் ஒண்ணு சொன்னாரு, இந்த ஆத்மா உன் வம்சத்தையே அழிக்க வந்திருக்குன்னு. இதை கேட்ட எங்க அப்பா மரண பயத்துல இந்த ஆத்மாவை நான் அழிக்கணும்னா நான் என்ன பண்ணணும்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பூசாரி சொன்னது, அந்த ஆத்மாவோட பையனை நீ பலி கொடுத்தாதான் உன் வம்சத்தை இது பாதிக்காதுன்னு அவர் சொன்னாரு. எங்க அப்பாவுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். அவருக்கு என்னை பலி கொடுக்கவும் விருப்பம் இல்லை. அதனால எங்க அப்பா அந்த பூசாரி கிட்ட இதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா சாமின்னு பூசாரி கிட்ட கேட்டாரு. வழி இருக்குப்பா, ஆனா அதுவுமே தற்காலிகமா தான்னு பூசாரி சொன்னாரு. அது என்ன வழி சாமின்னு எங்க அப்பா கேட்ட உடனே அவர் சொன்னது, இந்த பேயை என்னால தற்காலிகமா அடக்கி வைக்க முடியும், ஆனா அதுவுமே தற்காலிகமா தான்.
இந்த ஆத்மா ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால இதை அடக்கணும்ன்றது ரொம்ப கடினமான விஷயம். ஆனா இதை தற்காலிகமா அடக்கி வைக்க முடியும். ஒரு முப்பது நாற்பது வருஷம் என்னால் தற்காலிகமா அடக்கி வைக்க முடியும்னு அவர் சொன்னாரு. எங்க அப்பாவும் அவர் சொன்னபடி அந்த பேயை தற்காலிகமா அடக்கி வச்சாரு. ஆனா அதுக்கப்புறம் நிறைய மந்திரங்கள் போட்டு இந்த பேயவும் அடக்கி வச்சாரு. இனி வராதுன்னு அவர் நம்புனாரு. ஆனா அந்த பூசாரி சொன்னபடி அந்த ஆத்மா வெளிவந்துருச்சு. இனி நம்மளை அழிக்காம விடாது.